என் பிரியமான மகனே, என் பிரியமான மகளே, நீ எதற்காக போராடுகிறாய்? உன் வாழ்வில் என்ன போராட்டங்கள் உன்னை சூழ்ந்திருக்கின்றன? ஒருவேளை அது நிதிச் சுமையாக இருக்கலாம், உடல்நலக் குறைபாடாக இருக்கலாம், உறவுகளின் விரிசலாக இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயமாக இருக்கலாம். உன் பலவீனத்தை உணர்ந்து இந்த பெரும் பாரத்தை நீயே சுமக்க முயற்சிக்கிறாயா? நான் உன்னை உற்று நோக்குகிறேன். உன் போராட்டங்களைக் காண்கிறேன். உன் கண்ணீரை பார்க்கிறேன். ஆனால் நான் உனக்குச் சொல்ல ஒரு பெரும் சத்தியம் உண்டு. கவனமாய்க் கேள். யுத்தம் உங்களுடையது அல்ல, என்னுடையது. உனது கவலைகளை, உன் பயங்களை, உன் பலவீனங்களை என் காலடியில் கொண்டு வா. இந்தச் சுமைகளை நீயே சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நான் அதற்காகவே வந்தேன். உன் சுமைகளை என் தோள்களில் சுமக்க, உன் யுத்தங்களை நான் போரிட. உன் பகைவர்கள் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும், உன் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும், என்னால் முடியாதது ஒன்றுமில்லை. நான் உன் முன் செல்கிறேன், உன் பின் வருகிறேன். உன் யுத்தங்களை நான் வெல்லுவேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, விசுவாசத்தோடு என்னை நம்பு. உன் கவலையை என்னிடம் விடு. என் சமாதானம் உன் இருதயத்தை நிரப்பட்டும். அமைதியாயிரு, நான் செயல்படுவதைக் காண்பாய். துணிச்சலாயிரு, ஏனெனில் நீ தனியாக இல்லை. இந்த யுத்தம் என்னுடையது, வெற்றியும் என்னுடையதே. என் வெற்றியே உனது வெற்றியுமாகும்.